நடக்கும் எந்த சம்பவமும் நம் சிந்தனையை விட்டு அகல்வது இல்லை. முதன் முதலாக குடித்த தாய்ப்பால், முதன் முதலாக நாங்கள் எழுதிய எழுத்து, இப்படி பல விஷயங்களை கவிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லாத ஒரு விஷயம் இருக்கிறது. ஒரு சிறிய பாடசாலை ஒன்றிலே முதன் முதலாக புலமை பரிசில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் ஒருவர் பெற்றுக்கொண்டால் எப்படி இருக்கும்? அதை கேட்டு பார்ப்போம் அதிபர் தினேஷ் அவர்களிடம். சொல்லுங்கள் சார், முதன் முதலாக ஒரு சிறிய பாடசாலை என்ற வகையிலே, மிகவும் கஷ்டமான ஒரு பாடசாலை என்ற வகையிலே முதன் முதல் ஒரு சித்தியை பெற்றிருக்கிறீர்களே, அது என்ன என்று சொல்லுங்கள்.
ஆம் சார், வணக்கம் சார். நினைக்கிறேன் கலபட தமிழ் வித்யாலயம் பல வழிகளிலும் முன்னேற்றப்பட்ட பாடசாலை இருந்தும் மனதுக்கு ஒரே கவலையாக இருந்தது. புலமை பரிசை பரீட்சையில் இதுவரை எந்த ஒரு மாணவனும் வெட்டுப்புள்ளியை தாண்டிய ஒரு புள்ளியை பெறவில்லை. கடந்த காலங்களிலும் பல்வேறு திட்டங்களை தீட்டி பல்வேறு வேலை திட்டங்கள் செய்து பல மாணவர்களின் நலனுக்காக பல வேலைகள் செய்தும் அந்த மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு அருகாமையில் வந்தார்களே ஒழிய வெட்டுப்புள்ளியை தாண்டி எவருமே செல்லவில்லை. எனவே இந்த வருடம் அந்த வகுப்பு ஆசிரியரின் கடினமான ஒரு உழைப்பு, அதே போல் ஏனைய ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு, அதே போல் அதிபர் என்ற ரீதியில் எனது பங்கு இந்த முறை எமது பாடசாலையின் வரலாற்று சாதனையாக முதன் முதலாக கலபட தமிழ் வித்யாலயத்தில் சங்கர் தருசிகா என்னும் மாணவி முதல் தடவையாக 144 புள்ளிகளை பெற்று இந்த பாடசாலைக்கும் அதே போல் கலபட மண்ணுக்கும் பெருமை தேடி தந்துள்ளது. மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம். அதே போல் என்னை போல் எமது பாடசாலை ஆசிரியர்களுக்கும் இது ஒரு பாரிய ஒரு சந்தோஷமாக அமைகின்றது.
பாடசாலையும் சமூகமும் என்பது நம்முடைய கணிப்பீட்டு தலைப்புகளிலே ஒன்று. ஒரு பாடசாலைக்கு ஒரு சமூகம் எவ்வளவு கை கொடுக்கிறதோ அதே போல ஒரு சமூகத்திற்கு ஒரு பாடசாலை எவ்வளவு கை கொடுக்கிறதோ அந்த வகையில் தான் வெற்றி தங்கி இருக்கிறது. இந்த வெற்றியிலே உங்கள் பாடசாலை சமூகத்தின் பங்களிப்பு எவ்வாறாக இருந்தது?
ஆம், அதாவது உங்களுக்கு தெரியும், இன்றைய காலகட்டத்தின் மக்களின் பொருளாதார பிரச்சனைகளோடு பெற்றோர்களை பாடசாலைக்கு ஒரு நாளாவது அழைத்துக் கொள்வது மிகவும் கடினமான ஒரு விடயம். அவர்களுக்கு மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதை தவிர மாணவர்களின் ஏனைய தேவைகளை தேடி பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. அதாவது குடும்பத்தில் தாய் தந்தை இருவரும் உழைத்தால் மட்டும்தான் தனது வாழ்வாதாரத்தை சரியாக நடத்தி கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு காலகட்டம்தான் இன்று இருக்கின்றன. இவ்வாறான காலகட்டத்தில் அந்த ஆசிரியர் உண்மையிலேயே அந்த பெற்றோர்களை எதிர்பாராமல் அந்த மாணவர்களை தனது வீடுகளுக்கு அழைத்து அல்லது பாடசாலைக்கு அந்த விடுமுறை நாட்களில் அந்த ஆசிரியர் அதிகமாக வந்து வருகை தந்து மேலதிக வகுப்புகள் இவ்வாறெல்லாம் நடத்தி தனது சொந்த செலவுகளை கூட அந்த ஆசிரியர் செய்து தான் இந்த முறை முதல் தடவையாக அந்த வெற்றியை நாம் கண்டோம்.
கண்டிப்பாக சார், இவ்வளவு இடரலான ஒரு இடத்திலே இருந்து கொண்டு நீங்கள் வெற்றி புள்ளியை மேல் தாண்டியது ஏனைய பாடசாலைகளுக்கு, விசேஷமாக இதே மாதிரி ஆரம்ப நிலையில் இருக்கின்ற எங்களுடைய பாடசாலைகளுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக அமையும் என்று நினைத்து வாழ்த்துகின்றோம். நன்றி sir.
Thank you sir, thank you.